வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று மதுரையிலேருந்து ராமேஸ்வர சாலையில் ஏதோ ஒரு ஸ்கேனர் பொருத்திய ஒரு கருவியை ஆய்வுக்கு விட்டுருக்காங்க. அதாவது இந்த ரோடை தரம் ஒசத்த போகிறதாவும் பள்ளமான இடத்துல மேடாக்க போகிறதாவும் அப்படிங்கிற ஒரு ஆய்வு மாதிரி ஒரு ஆய்வை விட்டு வந்து வண்டியெல்லாம் சோதனை பண்ணிக்கிட்டு இருக்குது தேசிய நெடுஞ்சாலைத்துறையில். பதினஞ்சு கேமரா பொருத்தி வைக்கிங்க, அது ஆறு அடி எடுக்கும், ஏழு அடி எடுக்கும், கேமரா எடுக்கும், அப்போ அது பொறியாளர் துறைக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கதை விடுறாங்க. ஒரு பேப்பரையெல்லாம் விட்டுருக்காங்க. இது எப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது எப்படி இப்போ நீங்கள் இந்த ரேசர் போட்டு லேசர் போட்டு இந்த கரண்ட் எடுத்து இந்த படம் எடுத்து நீங்கள் திருப்பி அந்த க கவர்மெண்ட்டுக்கு அறிக்கை மே சாலையை மேம்படுத்த போகிறேன், தரத்தை ஒசத்த போகிறீங்கிற விஷயத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு உடன்பாடு கிடையாது. திருப்பி நீங்கள் எட்டு வழிச்சாலைக்கு தே மதுரை டு ராமேஸ்வரம் வரைக்கும் எட்டு வழிச்சாலைக்கு எடுக்க நீங்கள் திட்டம் போகிறீங்கன்னு நினைக்கிறேன் நான். அப்படித்தான் தெரியுது எனக்கு, அப்படித்தான் தெரியுது. கேட்டால் என்ன சொல்லுவீங்க, இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுவீங்க, இந்த வண்டி என்ன சொல்லுங்கிறீங்க? இல்லை வேணாம், இந்த சாலையை மேம்படுத்த முடியாது, செலவு அதிகமாகும், இதுக்கு நீங்கள் புதுச்சாலையே இன்னொரு நாலு வழிச்சாலை போட்டு அந்த தரத்தையே நான் சொல்கிற மணிக்கு மேம்படுத்துங்க அப்படின்னு ரிப்போர்ட் கொடுப்பேன் நான். பாருங்க, அப்படித்தான் ரிப்போர்ட் கொடுப்பேன் பாருங்க. ஏன்னா அப்போ தானே எடுக்கலாம், ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தானே வயலுக்குள்ளே இறங்கலாம். ஏன்னா இந்த இந்த சாலையை மேம்படுத்தினா செலவு ஆயிரம் கோடி வரும், ரெண்டாயிரம் கோடி வரும். புதுசாக ஒரு சாலையை போட்டால் ஐநூறு கோடியே வரும். அதனால் நீங்கள் புதுசாகவே இன்னொரு சாலையை போடுங்க, எட்டு வழி சாலையை போடுங்க, அதில் தரத்தை வசதி போடலாம். அந்த அந்த வண்டி ரிப்போர்ட் கொடுக்கும். இந்த ரிப்போர்ட்டை நான் கேட்கணுமாக்கும்? திருப்பி எங்கள் இடத்த எடுப்பீங்க, திருப்பி எங்கள் நிலத்தை எடுப்பீங்க, நாங்கள் போராடுவோம். இது உங்களுக்கு பழக்கமாக போச்சா? ஏற்கனவே எடுத்த க ஏற்கனவே எடுத்துவிட்டே எங்களை ஏமாற்றி விட்டே, எங்களுக்கு உரிய விலை கிடைக்கலையா, ரெக்கார்டு படி கிடைக்கலையா, எங்களை ஏமாற்றி விட்டியான்னு சொல்லி தான் நாங்கள் ஒவ்வொரு வருஷமாக கலெக்டரேட்டில் கொடுத்து அலைஞ்சு கொடுத்துட்றோம். இதில் உங்களுக்கு சூடு இல்லையா? உள்ள கணக்கு எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ண முடியல. இதில் முன்ன பின்ன பேசிக்கிட்டே ஒவ்வொரு கலெக்டர் முன்ன பின்ன போடா தர முடியாதான்றான். ஒரு ஆள் ஒரு ஆள் வாங்க தர்றீங்கிறேன். ஒரு ஆள் நாங்கள் ஒம்பது வருஷம் எட்டு வருஷம் கலெக்டர் ஆஃபீஸில் ஆட்டோ விட்டு போய் வந்தோம், நாங்கள் ஓஞ்சி ஓடமே. புதுசாக என்ன இந்த நாடகம் நடித்து திருப்பி வந்து வயலில் எடுக்கலாம்னு பார்க்குறீங்களா நீங்கள்? ஏய், என்ன நாங்கள் எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? நான் இதுக்கு தெரியாம தான் கேட்குறீங்களா? பார்த்தா லூசுன்னு தெரியுதா, இல்லை எங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினைச்சியா? இதுக்கு நேரடியாக நான் எட்டு வழிச்சாலை நான் எடுக்க போறேன் இப்படி சொல்லு தைரியமா நம்மள ஏன் உன்னால் சொல்ல முடியாது? ஏன்னா இங்கே பாக்கி சாக்கி நிறையா இருக்கு. போனது வந்து நிறையா நீ கொடுக்கல, செட்டில்மெண்ட் பண்ணலை. நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலே கிடையாது. நாலு தடவை பஸ்ஸை மறைச்சிருக்கான், ரெண்டு தடவை நடந்து போயிருக்கான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு, ஆயிரம் வால் போஸ்ட் ஒட்டியிருக்கான், போராட்டம் நாலஞ்சு பண்ணியிருக்கான், கலெக்டர் உறுதி கொடுத்துருக்காரு பேப்பர்லேயே. இதுக்கும் நீங்கள் செவி சாய்க்கலையே. அப்புறம் புதுசாக ஒரு சாலை எடுத்து திருப்பி எங்களை ட்ரியோன்னு நிலத்தையெல்லாம் விட்டுவிட்டு வெளியே போங்கடா, நீங்களும் பிச்சை எடுத்து வாழுங்கடான்னு நீங்கள் திட்ட வைக்கிறீங்களா நீங்கள் எல்லாரும்? இல்லை, இது வந்து சூது இருக்குது, இந்த மிஷினை வச்சு நீங்கள் சோதனை பண்ணுறது எனக்கு சூது இருக்குப்பா, இது உண்மையான சர்வே மாதிரி எனக்கு தெரியல. ஏற்கனவே கொடுத்த கணக்குக்கே வந்து சேரல. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கணக்கு கொடுக்கும், நாற்பதாயிரம் கொடுத்து போடா சாட்டை எங்களை வெளியே வட்டி விட்டுட்டியா? நாங்கள் தான் இந்த காகமாக கத்திக்கிட்டு எங்களை நாக்குட்டி மாதிரி நடத்துறாங்க. கலெக்டர் வர்ற ஆள் ஊறான், ஆஃபீஸில் வர்ற ஆள் எங்களை நாக்குட்டி மாதிரி நடத்துறாங்க. நிலத்தை கொடுத்து விட்டு இங்கே நிலம் கொடுக்கும்போது காலை பிடிக்கிறேன் சார், இந்த மாதிரி அப்படியாக்கு இப்படியாக்குன்னு எங்களை காலை பிடிக்கிறேன். அவன் இறக்கப்பட்டு நம்ம கொடுத்துட்டோம்னா ஒரு சட்டத்திட்டத்துப்படி கலெக்டர்கிட்ட நீங்கள் உங்க மறுப்பு இருந்தால் கொடுங்கன்னு அவனே சொல்கிறாங்க. கலெக்டர் போய் இந்த வரையில் எங்களை ஏமாற்றி விட்டாங்க, அவ்வளோ ரூபா ஒரு கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு கலெக்டர் ஏற்றுக்கிறாங்க, இன்னொரு கலெக்டர் போனால் சாட்டைன்னு வெளியே தள்ளிடுறாங்க. அதே அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது. எப்படி அவனுக்கு நிலம் கொடுப்பேன்?
எப்படி உனக்கு நான் எட்டு வழிச்சாலை வேணும்னே வச்சுக்க, நீ எங்களை மதிக்காத உனக்கு எப்படியா ஒரு ஒரு கைவிடியாத உனக்கு கொடுப்பானே அவனை, உனக்கு கைவிடியாத கொடுப்பானே? என்னையும் மக்களை மதிச்சிங்க வா, என்ன உனக்கு பிரச்சனை? ரோடு காசு வாங்கிட்டீங்களா? இப்போ ஏன் நான் என்ன நீ என்ன என்ன காரணத்தை கூட கேட்குறீங்க? வா ரெக்கார்டை கொடு. இவா என்ன யார் கேட்க ஆள் இல்லையா? ஏன்னா கேட்டால் கொடுக்கணும்ல, ரெக்கார்டு தூக்கி வச்சிருக்கோம்ல நாங்கள், அதை கேட்க ஆள் இல்லை, மலிப்புக்கிட்டே போயிடுறது. யாரு மானாமதுரை ஆஃபீஸு மழுப்புறது, ராமநாடு ஆஃபீஸு மறுக்க வர்ற கலெக்டர் ஊரா மறுக்கிறது. இப்போ வந்து இந்த நாடகம் புரியல நீங்கள். எட்டு வழிச்சாலைக்கு எடுக்கிறதுக்காக எங்கள் இடத்த வந்து அந்த ஸ்கேனர் கருவி வருது, இந்த ஸ்கேனர் கருவி வருது. எங்களை வந்து கொங்காப்பால் ஆகிறீங்களா, இழிச்சாப்பாலா நாங்கள்லாம்? ஆ பாப்பா வச்சு பார்த்துக்கிறோம்யா, வச்சு நீங்கள் எப்படி எடுப்பீங்க, நீங்கள் எப்படி எடுப்பீங்க? கடைசியாக எட்டு வழிச்சாலைக்கு தான் வருவீங்க. அந்த கதை எங்களுக்கு தெரியும். இந்த கதையே எனக்கு வேலையெல்லாம் நடக்கிறதும் எனக்கு தெரியும். எட்டு வழிச்சாலை ஜியோ வந்து தனியாக அதுக்கு உண்டான வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். மதுரை டு பரமக்குடி வரைக்கும், மதுரை டு பரமக்குடிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எட்டு வழிச்சாலைக்கு எடுக்க போகிறேன். அது சும்மா நாடகம் நடத்திய ஸ்கேனர் கருவி. பார்ப்போம், எங்களுக்கு உள்ள கணக்கை ஏற்கனவே எடுத்த பைசல் பண்ணுங்க முதல்ல, அப்புறம் பார்ப்போம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்புறம் பண்ணுங்க. சரியான கவர்மெண்ட்டாக இருந்தால் அதை கேட்குறதுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு எங்களுக்கு பழைய பாக்கியை செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நீ ரேசரை வச்சு சொல்கிற வரை ஹெலிகாப்டர் வச்சு சோதனை அப்புறம் பேசிக்கிறோம். பேச்ச.